என் இனிய நண்பர்களே, எனது உடன் பிறந்த தம்பியின் அகால மரணத்தால் நிலைகுலைந்து போனதால் என்னால் தொடர்ந்து வீடியோ வெளியிட முடியவில்லை. நான் முடங்கி போயிருந்தால் என் தம்பிகளுக்கே பிடிக்காது என்பதை தெரிந்து கொண்டேன். உங்கள் ஃபோன் காலில் இருந்தே அதை தெரிந்து கொண்டேன். எனவே மீண்டும் களத்தில் இறங்கிவிட்டேன். என்னையா அது ஆண் ஊன்னா மோடி தமிழகத்துக்கு வந்துடுறாரு. அவர் வந்தால் எங்களுக்கு பயமா இருக்குல்ல. காசு கொடுக்காமலேயே மக்கள் வந்து குஞ்சிடுறாங்களே, அதை பார்த்தா அச்சம் வரத்தானே ஐயா செய்யும். எங்கள் தொண்டர்களும் கூட்டணி கட்சிக்காரங்களும் கருப்பு கொடி காட்டுவாங்க, நாங்கள் வெள்ளக்கோடா பிடிக்கணும். வயசான காலத்தில் செவனேன்னு கிடக்காம எங்கள் இளம் முதல்வர் மாதிரி இப்படியா ஊர் சுற்றுவது? நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் குடும்பத்தோட மக்கள் பணத்தில் ஊர் சுத்தும் ரகசியத்தை வெளியே சொல்லத்தான் முடியுமா ஐயா? ரத்த பந்தங்களுக்கும் ரத்தத்தின் ரத்தங்களுக்கும் கோபம் பிச்சுக்கிட்டு வராது. அதை பற்றி பேசவே படாது. மோடி மாதிரி நாங்கள் என்ன யோகாபியாசம் பண்ணிக்கிட்டு பிராணாயாமம் பண்ணிக்கிட்டு உடம்ப ஃபிட்டாவாக வச்சுக்கிட்டு திரியிறோம்? விக்கு கீழே விழாம ரோபோ சங்கர் மாதிரி நடக்கிறதே எங்களுக்கு பெரிய சவாலாக இருக்கு. இதில் பார்க்கின்சோனிசம் வேற. நிதிஷ்குமார், மம்தா பானர்ஜி, அரவிந்த கெஜ்ரிவால்னு இண்டி கூட்டணியை உடச்சிக்கிட்டு போனதை பற்றி நினச்சி வருந்தி வருந்தி தினமும் வருந்தி வருந்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிற எங்களுடைய வடவர்த்தனம் தெரியாம வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சற மாதிரி மோடி வாராரு. எங்களை வெள்ளாவியில வச்சு அவிச்சு எங்க சாயத்தை வெளுக்க வைக்கத்தானே மோடி இப்ப வர்றாரு. எங்களுக்கு தெரியாதா அது? அவருக்கு கூடுற மாசம் பார்த்து வயிறு எரிய வைக்கத்தானே இப்போ மோடி வாராரு. ஆர் என் ரவி மாதிரி இப்படி எப்பவுமே ஆக்டிவா இருந்தா எங்களுக்கே கவர்னர் யாரு மோடி யாருன்னு சந்தேகம் வந்துடுறது இல்ல. கூட்டணி கட்சிகளுக்கு கோழி தீவனம் போட்டு அக்கம் பக்கம் போயிடாம வச்சுக்கிறதே எங்களுக்கு பெரிய சவாலா இருக்கு. இதுல வேற மோடி அப்பப்ப வந்து மாஸ் காட்டி பயம் காட்டுறாரேடா அம்பி. அண்ணாமலை மாச பார்த்து எங்களால சகிக்க முடியல. நாலே நாலு எம்எல்ஏ வச்சிருக்கிற பிஜேபியை பார்த்து மிரளாத நாளே இல்லை. தோத்து போன ஒரு தலைவனை சட்டத்துக்கு புறம்பா இப்படி எதிர்கட்சி தலைவனாக்கி அழகு பார்க்குறீங்களாடா. இதுல வேற மோடிய அப்பப்ப கூட்டிக்கிட்டு வந்து மாஸ் காட்டுனா திராவிட தமிழனுக்கு பேதி கிளம்பாதா? எங்க கட்சியில மாசு மட்டும்தான் இருக்காரு, பெரிய மாசு எதையும் காணோம். மாச காட்ட கூட்டிக்கிட்டு வந்தவனும் வட்டமா உட்காந்து சீட்டு விளையாடிக்கிட்டு இருக்கானுவ. வாழைக்கொலையை அறுத்துக்கிட்டு போகட்டா தென்னங்கொலையை அறுத்துக்கிட்டு போகட்டான்னு திரியிறானுங்க. நம்ம தொண்டான்னு சொல்லிக்கிறவன் எல்லாம் ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டவனா இருப்பான் போல இருக்கே. அதுக்குன்னு அவனுக்கு இரநூறு ரூபாய்க்கு மேலே போட்டு கொடுக்க முடியுமா?
நேரம் இருட்டுனாலேயே எதையாவது அவனுக்கு அறுக்கணும் இல்லை தூக்கணும். அவ்வளவு சீக்கிரம் அவனுடைய குலத்தொழிலை மறக்க முடியுமா ஐயா? சினிமா நடிகன் ஆயிட்டாலே நாட்டை ஆளுகிற தகுதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுதே. சினிமாவில் நல்லவனா நடித்தா போதும், மக்கள் கண்ணை மூடிக்கிட்டு நம்ப தயாராக இருக்கும்போது வேறு என்ன வேண்டும் நமக்கு? அது நமக்கு வசதியாகத்தானே இருக்கு. அவன் ஒழுங்கா இன்கம் டேக்ஸ் கட்டுனானா இல்லையா என்று கணக்கெடுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுதே. அவன் தான் நல்லவன் ஆச்சே, ஹம்மர் காரில் போகிற பத்திரமாத்து தங்கமாச்சே, அவனை ஆதரிக்க வேண்டாம். கட்சி ஆரம்பிச்சுட்டா சினிமாவை விட கட்சியில பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டும், அது தெரியாதா? கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டாலே ஒரு இருபத்தஞ்சு கோடியோ ஒரு ஐம்பது கோடியோ உன் தகுதிக்கு ஏற்ப நாங்கள் தான் தாரோமே. ஈஸியாக கிடைக்கிற துட்டை தூக்கி எறிய முடியுமா ராசா? உழைக்காம கிடைக்கிறத தூக்கி வீச நாங்கள் என்ன முட்டாளா? ரசிகர் மன்றத்தை வச்சுக்கிட்டா நாம தான் அதுக்கு பிரியாணி சைவ சாப்பாடு எல்லாம் தீனியாக போடணும். அதையே கட்சியாக மாற்றி விட்டா அவனுங்க நமக்கு போடுவானுங்க. <laughs> இந்த ரகசியம் உங்களுக்கு தெரியாதா கண்ணு? திருடா வைகையை பார்த்து கூட நாம திருந்தலைன்னா வேற எந்த நைனாவாவது கட்சி ஆரம்பிச்சு எங்கேயோ போயிடுவாங்க. நான் திருமா வைகோ என்ற பெயரை உச்சரிக்கவே இல்லை, கவனித்தீர்களா? அப்புறம் அவனை சந்திக்க நாம அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு திரியணும். இதெல்லாம் நமக்கு தேவையா ஐயா? இப்ப இருக்கிற நிலைமையில தேர்தலில் குதிச்சு நாம பிரதமர் ஆகவா முடியும்? மோடி, அமித்ஷா, யோகி இருக்கிற வரைக்கும் அதுக்கு ஆசைப்படவே கூடாது. அது முடியவும் முடியாது. ஏதோ சிக்கனை தின்னுக்கிட்டு பல்லு குத்துற மாதிரி ஒரு முதல்வர் பதவியோ துணை முதல்வர் பதவியோ இணை துணை முதல்வர் பதவியோ கொடுத்தா சோழி பார்த்துக்கிட்டு தெரியலாம். அதில் நாம் மாஸ்டராகவோ பீஸ்டாகவோ வாரிசாகவோ நண்பனாகவோ போக்கிரியாகவோ ஆகி வேட்டைக்காரனா ஆகி சர்க்காரை பிடிச்சி துப்பாக்கியை காட்டி அவங்கள உலுப்பலாம். இல்லை திருப்பாச்சி அருவாளை எடுத்துக்கிட்டு ஆளுறவனை மிரட்டலாம். சச்சின் மாதிரி பேர் வாங்கலைனாலும் கோயம்புத்தூர் மாப்பிள்ளையாட்டம் நாளைய தீர்ப்புக்காக காத்திருந்து ஒன் மோர் டைம்னு நேருக்கு நேர் மோதி பார்த்து விடலாமே. நான் அரசியலுக்கு வருகிறேன்னு சொன்னதும் கட் அவுட்டுக்கு அபிஷேகம் பண்ற குஞ்சுகளுக்கு குசி கிளம்பிடுச்சு பாத்தீங்களா? சினிமா பைத்தியங்கள் நாட்டில் தாராளமாக இருப்பது எவ்வளவு நல்லதா இருக்கு பாத்தீங்களா? சினிமா பைத்தியங்களுக்கு ஏமாற்றம் கொடுக்க முடியுமோ? அதனால கட்டாயம் அரசியலை குதிச்சே ஆகணும். அது காலத்தின் கட்டாயம். அவன் யூத்தாகி தமிழனாகி பலகாலம் ஆயிடுச்சே. உதயாவை பார்த்து பயப்படாத கில்லின்னு அவனுக்கு நாம காட்ட வேண்டாமா? போக்கிரி ஆட்டம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு அழகிய தமிழ் மகன் இவன்னு குருவியே அடையாளம் காட்டினா ஜில்லா முழுக்க துப்பாக்கியை தூக்கி பிடிச்சுக்கிட்டு தலைவான்னு கூவிக்கிட்டு ரசிகர்கள் திரியிறத பிகிலடிச்சு ரசிக்க வேண்டாமா? அடச்சா, படுத்தாலே முதல்வர் கனவா வருதுப்பா.
விதவிதமான விக்கு வாங்குற மாதிரியெல்லாம் கனவு வர்றது. நாம ரோட்ல போனாலே தமிழக மக்கள் தொட்டு பார்க்குறாங்க, சீண்டி பார்க்குறாங்க, ரிமோட்டை கையில கொடுத்து அமுக்க சொல்றாங்க, ரிப்பனை கட் பண்ண சொல்றாங்க. நமக்கும் முதல்வர் ஆகிற தகுதி வந்துடுச்சே, அதை சும்மா விட முடியுமா? முதல்வர் ஆயிட்டாலே நமக்கு எந்த வேலையும் இல்லை, எல்லா வேலையும் மற்றவங்களே பார்த்துப்பாங்க. அதனால தான் உதயநிதியும் முதல்வராக துடிக்கிறாரு தெரியுமா? இப்போ ஆகலைன்னா எப்பவும் ஆக முடியாது. இந்த ரெண்டரை வருஷத்துல ஆகலைன்னா எப்பவுமே முன்னாள் முதல்வர் ஆக முடியாது. தேசிய கொடி போர்வை கிடைக்காது. இருபத்தொன்னு குண்டு முழங்க நல்லடக்கம் மரியாதை கிடைக்காது. அரசியல்வாதியா இருந்துகிட்டு அதை கூட சாதிக்க முடியலன்னா கழக குடும்பத்தினரே காரி துப்ப மாட்டாங்களா? சீனியர் மந்திரிங்க எல்லாம் நமக்கு வாழ்த்து சொல்ல எப்படி துடிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அவங்க ஆசையில பெரியார் குவாரி மண்ணை எடுத்து போட முடியுமா? பெரியார் மண்ணு கோவிச்சுக்குமே. அயோத்தியில மசூதியை இடிச்சுக்கிட்டு ராமர் கோயிலை கட்டுன மாதிரி ஈரோட்டில் ஒரு இந்து கோயிலை இடிச்சு ராமசாமி கோயிலை கட்டுனா நல்லா இருக்கும். அதை பத்தி இந்த சூரமணி வீரமணி எவனுமே பேச மாட்டேங்கிறாங்களே. எல்லா பயல்களும் இருபத்தொன்னாம் பக்கத்தை பத்தி தான் பேசுறாங்க, கவலைப்படுறாங்க. பெரியார் மண்ணில் தாமரை மலரவே மலராது அப்படின்னு நாம சொன்னா எவன் கேட்கறான்? பெரியார் இந்நேரம் மட்டும் இருந்திருந்தா தமிழ்நாடு சாக்கடையா மாறிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி இருப்பார். அதை கையில எடுத்து பார்த்து இந்த சகதியில் தாமரை மலராதுன்னு பகுத்தறிவா கிளி ஜோசியம் சொல்லி இருப்பார். அந்த தீர்க்க தரிசி இல்லாததுனால ஜாதிகளும் பெருகிடுச்சு. எல்லா ஜாதிக்கார பயலுகளுக்கும் குளிர் விட்டு போச்சு. ஜாதிகள் இருக்குதடி பாப்பான்னு பாட வேண்டியதா இருக்கு இப்ப. பிராமணனை அழிப்பதற்காக பிறந்தவருக்கு பிரா என்கிற வார்த்தையே அவருக்கு பிடிக்காம போச்சு தெரியுமோடா அம்பி? பிரா ஜாக்கெட் போடுவதை எதிர்த்தவர் அவர். மணம் என்கிற வார்த்தை அவருக்கு பிடிக்காம போனதுனால்தான் மணமான பெண்களின் தாலியை அறுத்து அழகு பார்த்தார். மூலியா இருப்பது தானே தமிழ் பெண்களுக்கு அழகு. அதுக்கப்புறம் தான் தாலியை கட்டாமலேயே பல தாரங்களுடன் வாழும் கலையை திராவிடனுக்கு கற்றுக் கொடுத்தார். பாலிகாமி பண்ணிக்கிட்டா சட்டம் ஒரு சுக்கும் செய்யாது என்று தைரியம் கொடுத்தவரே அவர்தான். யார் மேலேயாவது அரசாங்கம் இதுவரை நடவடிக்கை எடுத்து இருக்கிறதா பாலிகாமி என்று? பலதார குடும்பம் நடத்தினருக்கு நடவடிக்கை எடுத்திருக்கா? அதுக்கப்புறம்தான் தமிழ்நாட்டில் தாலியே கட்டாமலேயே பலரோடு சந்தோஷமா தமிழன் வாழ ஆரம்பிச்சான். தமிழ் திராவிடனின் பண்பாட்டை கொச்சையா நினைக்க முடியுமா? அந்த கலாச்சாரம் அழிந்து போக விட்டுவிட முடியுமா? அதனால தான் இன்னமும் திராவிடர்களுக்கு இடுப்பை கிள்ளுகிற கலாச்சாரம் போகாமல் அப்படியே ஒட்டி கொண்டு இருக்கிறது. அது பாதுகாக்கப்படுகிறது. ஊருக்கு ஊர் அவங்க கொடிமரத்தை நட்டுக்கிட்டு திரியிறாங்க. கொடி பறக்கிற இடங்களை எல்லாம் அவங்க குலம் வளருது, அது தெரியுமா? இல்லைன்னா திராவிடன்னா ஆண்மை இல்லாதவன் அப்படின்னு மக்கள் பேச ஆரம்பிச்சுடுவாங்க. தாம் பெத்த பிள்ளையின் பேரை மறக்கிற அளவுக்கு பிள்ளைகள் இருந்தால்தான் தமிழன்னு மக்களே அவங்கள தலைவனா ஏத்துப்பாங்க. இப்பெல்லாம் குடிபோதையில இருந்தாலே தமிழன்னு ஈஸியா கண்டுபிடிச்சிடுறாங்க. டாஸ்மார்க் தானே அவங்களுக்கு அந்த அடையாளத்தை வாங்கி கொடுத்தது. அந்த அடையாளத்தை மறக்க முடியுமா? அதனால பாட்டிலுக்கு ஒரு இருபது ரூபா ஏத்துனதுல தப்பே இல்லை. விசிலடிச்சான் குஞ்சுகளை உலகில் உருவாக்கியது யாரு? வேறு யாரு? திராவிடம் தான். கோவில் கோயிலா போய் தலைவன் ஜெயிக்கணும்னு பெரிய பெரிய ரோஜா மாலைகளை வாங்கி போடுவது யாரு? திராவிடம் தான். சினிமா சீரியல் தான் தமிழனின் வாழ்க்கைன்னு தமிழனுக்கு கற்றுக் கொடுத்தது யாரு? யா திராவிட டிவிகள் தான். சாமி சிலைகளை திருடிவிட்டால் சாமி ஒன்றும் பண்ணாது என்று தமிழனுக்கு நிரூபித்து காட்டியது யாரு? திராவிடம்தான். மோடி அண்ணாமலை வந்து அதை கெடுக்க நினைச்சா திராவிடன் அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பானா? சோற்றாலடித்த பிண்டங்களுக்கு தகுந்த பாடம் கற்றுத் தரமாட்டானா? ஐநூத்தி இருபத்தெட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு இன்னும் நிறைய வாக்குறுதிகள் கொடுக்காமல் விட்டுவிட்டோமே என்று கவலைப்படுவதுதான் இந்த திராவிட கழகம். இன்னும் ரெண்டரை வருஷம் நிறைவேற்ற வாக்குறுதிகள் இல்லாமல் தவிக்க வேண்டியதாக இருக்கிறது. எப்படித்தான் பொழுது போகுமோ தெரியவில்லை. இதுக்கு இடையில இல்லா பட்ஜெட் வேற போட வேண்டியது இருக்கு. ஒன்றிய அரசு குறைக்காத பெட்ரோல் டீசல் சிலிண்டர் விலையை குறைச்சி தொலைப்போம். தேர்தல் வேற வருதே, ரெண்டாயிரம் ரூபா வாக்கரிசியோட அதையும் கொடுத்து தொலைப்போம். மக்கள் மனம் சோர்ந்து விடக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் அறிக்கை தயாராகி கொண்டு வருகிறது. அதில் நீட் விலக்கு நிச்சயம் உண்டு. சோற்றால் அடித்த பிண்டங்கள் இருக்கும் வரை கழகம் ஜாலியாக இங்கு வாழும், அது மட்டும் நிச்சயம். அப்போ நான் வேறொரு பதிவுடன் வரட்டுமா? jai hind.